நம்ம பொள்ளாச்சியிலிருந்து உடுமல்பேட்டை போகிற அந்த மெயின் ரோட் பேஸ்லேயே, அந்த உங்களுக்கு ஃபோர் வே ரோட் பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான பத்து சென்ட் இடம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கமர்ஷியலாக ஒரு பேக்கரிக்கோ ஹோட்டலுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அந்த கம்பம் ஏரியா வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வந்துடும். இடம் வந்து தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து உள்ளே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஃபென்சிங் போட்டு கல் நட்டியிருக்கிறதுக்கு லெஃப்ட் ரைட் சைடில் உங்களுக்கு இடம் வந்துடும். அந்த கரண்ட் கம்பத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இடம் வந்துடும். இப்போ இடம் வந்து டோட்டலாக பத்து சென்ட் இருக்குது. இந்த லாஸ்ட்டில் வந்து பாத்ரூம் வரைக்கும் நம்ம இடம் வந்துடும். ஒரு அருமையான இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காடு தள்ளி உங்களுக்கு பைபாஸ் ரோடு வந்துடும். திண்டுக்கல் பைபாஸும் வந்துடும். ஃப்ரண்டேஜில் நாங்கள் பழனி டு பழைய ரோடு, பழனிலேருந்து நம்ம பொள்ளாச்சி வர பழைய ரோடு வந்துடும். ஹோட்டலுக்கும் பேக்கரிக்கும் நல்ல ஒரு அருமையான இடம் இது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து ஏழு லட்சம் ரூபா கேட்குறாரு. நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சதுன்னா இவன் சொல்கிற ரேட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.